அதனால் நம்ம இப்போ மணி சார்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு நினச்சேன், நடக்கலை. பாக்யராஜ் சார் மொத மொத சென்னைக்கு வந்தப்போ நான் சேரணும்னு ஆசைப்பட்டது பாக்யராஜ் சார் தான். எனக்கு வந்து மாபெரும் மானசீக குரு மாதிரி எனக்கு. அவருடைய படத்துலேருந்து ஒவ்வொரு சீனும் வந்து காலேஜ் படிக்கும்போது எல்லா நேரத்துலையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது அமையலை.
ஸோ இப்போ ஏ வெங்கடேஷ் சாரோட நீங்கள் ஒர்க் பண்ணும்போது வந்து என்ன மாதிரி படங்கள் பண்ணணுங்கிறது உங்களுடைய எண்ணமாக இருந்தது? ஒரு மைண்ட் செட் நீங்கள் சினிமா நினச்சி வந்தீங்க அப்படின்னா, அந்த 12th படிக்கும்போது வேறு வந்திருக்கீங்க, உங்கள்கிட்ட அசிஸ்டண்டாக சார் ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு கற்பனை இருக்கும், இந்த மாதிரி படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி படம் தான் நான் பண்ணணும்.
படம் ஆ ஆ
என்ன மாதிரி படம் அது?
நம்ம இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணணும்னு நினச்சி தான் எடுத்து வந்திருப்போம். அது எதுவுமே வேலைக்காகலை.
ம். <laughs>
எழுதிட்டு வந்த எந்த கதையும் நான் இது வரைக்கும் எடுத்ததே இல்லை.
ஆ.
வந்தப்பே நான் வந்து 6-7 கதையெல்லாம் எழுதிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் என்னென்னா ஒரு எனர்ஜி தாங்க நம்மகிட்ட இருக்கணுமே வெளியே. அப்போ நினச்சதெல்லாமே இப்போ எடுத்துட்டோமா அப்படின்லாம் கிடையாது.
ஆ.
ஒரு ஒரு பேஷனும் ஒரு எனர்ஜியும் ஒரு மூடும் ஏதோ ஒன்று பண்ணுவோம் நினப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோங்கிற எனர்ஜியோடு இருக்கும் இல்லையா, அது ஏதோ ஒன்று ஆகும். ஆனால் ஆயிடுவோங்கிற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அது இதுதான் அதுதான் கணக்கெல்லாம் அப்போ எல்லாம் எதுவும் கிடையாது. அப்புறம் மாபெரும் தைரியமும் மாபெரும் நம்பிக்கையும் இருக்கும். இந்த மாதிரி அந்த மாதிரிங்கிற பெரிய கணக்கெல்லாம் கிடையாது.
ஆ.
அப்புறம் அதெல்லாம் சொன்னால் ரொம்ப எலிமெண்ட்ரியாக இருக்கும். அந்த கதையெல்லாம் எடுத்து பார்த்தா வேலைக்கே ஆகாது. வந்து
இல்லை, நீங்கள் திரைப்படம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கதையை எடுக்கலனாலும் அதுலேருந்து ஒரு முக்கியமான சீனு அது மாதிரி எடுத்திருப்பீங்கல்ல?
அது இல்லை, யோசிச்சு பார்த்தா ரொம்ப ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தா படித்து பார்த்தாலோ இப்போ எடுத்து பார்த்தாலோ நம்ம பழைய புகைப்படத்தை வந்து யாருக்கும் காட்டாமல் மறைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய ஸ்பிரிட்டுங்கிறது இருக்குல்ல, ஒரு அந்த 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 அது அது நிச்சயம். அந்த பேஷனுங்கிறது வந்து இப்போ நம்மளுக்கு அறிவு கூடியிருக்கலாம், ஸ்க்ரீன் பிளேனா என்ன, சினிமானா என்ன, உலக அளவில் என்ன படம் இருக்குங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த பிகினிங்கில் இருந்த அந்த வேகம் இருக்குல்ல, அதுதான் பாதுகாத்து வைக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அருமை.
அதை நீங்கள் கற்றுக்க முடியாது, லேர்ன் பண்ண முடியாது, திரும்பியும் வந்து என்னென்னா அதை வந்து அந்த ஃபீலுக்கு போக முடியாது. அது அது போயிடுச்சுன்னா இது எல்லாம் இருந்துமே பிரயோஜனம் இல்லை.
ஆ.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படியே வந்து எல்லாத்தையும் புதுசாக பார்க்குறது. நான் சொன்னேன் ரன்னில் நீங்கள் சொன்னீங்களே, வந்தோடனே பேசும்போது பேசணும்ல, வந்தோடனே அப்படி மேலே பார்த்தோன்னே அந்த பொண்ணு வந்து ஊருக்கு புதுசாக எப்படி கண்டுபிடிச்சிங்க, பார்த்தோன்னே தெரியுதுன்னா, நம்ம எல்லாத்தையுமே அதிசயமாக ஒரு திருவிழாவில் முத முத வந்த ஒரு குழந்தை மாதிரி எல்லாமே புதுசாக பார்த்துருப்போம் இல்லையா.
ஆ, ஆமாம். <laughs>
ஒரு டயத்துக்கு பிறகு நம்மளுக்கே கூட எல்லாமே பழகிடுது. டெய்லி ஷூட்டிங் போகிறப்போ கேமரா இது இதுதானேன்னு ஆயிடுது இல்லை, மொத்த முதன்னு இருக்குல்ல.
சரி, முதல் முதல்ல அப்படின்னா சொன்ன மாதிரி என்ன ஷூட்டிங் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க?
ஷூட்டிங் பார்த்ததா
ஆ.
முத முத ஷூட்டிங் பார்த்தா நான் ஊர்லேயே பார்த்துட்டேன் ஒரு ஷூட்டிங்.
யார் படம் அது?
அது வந்து டெல்லி கணேஷ் சார் நடித்த ஒரு படம்.
ஆ
அந்த படம் வந்துச்சான்னு தெரில, அனல் காத்துன்னு ஏதோ படம் நினைக்கிறேன்.
சரி.
ஊரில் எதுவும் ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னது தான் அது வந்து
அடுத்த செகண்ட் தம்பி இங்கே அப்படின்னா
அவ்வளோதான். அந்த ஸ்பாட்டில் தான் போய் நிற்போம்.
டைரக்டர் ஸ்பாட்டுக்கு வந்தாரோ இல்லையோ, தம்பி அந்த ஸ்பாட்டில் தான் இருக்காப்புல.
நான்லாம் எந்த அளவுக்கு கதை விடுவேன்னா, நான் இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போவேன். இப்போ லீவில் ஒவ்வொரு லீவுலையுமே நான் வந்து லட்சுமரம் போவோம். இங்கே வந்தது பிறகு அந்த ஊருங்கிற மூடு மறக்கவே மறக்காது.
ஆ ஆமாம். ஆ
அப்படி போகிறப்போ நான் ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, இவங்க சினிமாவில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து என்னென்னா ஏதோ விசேஷத்துக்காக வந்து போயிருக்காங்க. சிவகங்கையில் இறங்கி சாப்பிட்றதுக்காக இறங்குறேன். குள்ளமணியை பார்த்துட்டேன் நான்.
சே ஆ
அவ்வளோதான், குள்ளமணியை மட்டும்தாங்க பார்த்தேன். ஊரில் போய் நான் சொன்னதெல்லாம் யார் தெரியுமா? அது ரஜினி சார் தான் விட்டுட்டேன், அவ்வளோதான். ரஜினி சார் தவிர்த்து மற்ற எல்லாரையும் பார்த்த மாதிரி தான். கொஞ்சோண்டு குள்ளமணியை பார்த்ததுக்கே வந்து என்னென்னா, நான் ஊரில் போயிட்டு சொன்ன கதை இருக்குல்ல, அப்படியாடா அவங்க வந்தாங்களா, மனோரமாச்சு ஆரம்பித்து மொத்தமும் மனோரமா அவங்கள சொல்லி இப்போ தான் ஆச்சுமோ. அப்போ வந்து மனோரமாவை பார்த்தேன், இவங்களை பார்த்தேன் சொல்லிட்டு ஒரு கதையாக விடுவேன். வந்து அதான் சொல்கிறேனே, நம்மளுக்கு கொஞ்சோண்டு இருந்தால் போதும், அதுலேருந்து 1000 சொல்லிடுவோம்ல. சினிமா பெரும் மாயங்க. நான் அப்போ வந்து காலேஜ் படிக்கும்போது
ஸோ முதல்ல பார்த்த ஆர்டிஸ்ட் குள்ளமணி தான்.
Delhi Ganesh sir, Delhi Ganesh நம்ம குடவாசலில் நான் ஸ்கூல் படிச்சுட்ருக்கேன்.
Delhi Ganesh first. okay. ஆ சரி சரி. ஆ காலேஜ் படிக்கும்போது சொல்லுங்கள். ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தது. ஓகே.
அப்போ ஏதோ படத்துக்காக வந்திருந்தார்.
ஆ
அதவன் எடுக்காத படமாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஒரு டைரக்டர் வந்து தங்கியிருக்காரு, இந்த மாதிரி படம் பண்ண போகிறான்னு சொன்னால் போதும். காலேஜ் படிக்கும்போது அப்படி ஒரு ஆள் வந்திருந்தார்.
ஆ ஆ
கடைசி வரைக்கும் படமே எடுக்கல அந்த ஆள். கிளம்பி போயிட்டோம் மொத்த பேரும் வந்து படம் எடுக்க போகிறாராம் இவருன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அது அது நடக்கும். வந்து
அந்த நபரை மறுபடியும் எப்பயாவது வாழ்க்கையில சந்திச்சீங்களா?
இங்கே வந்தப்போ மறுபடியும் எங்கேயோ ஒரு ஆஃபீஸ் போட்டதா சொன்னாங்க.
அவர் பிற்காலத்துல வேற எப்பயாவது படம் எடுத்தாரா?
இல்லை, எடுக்கல.
எடுக்கல. இப்போ ஏதாவது நடிக்கிறாரா அவரு?
உன்னை கண்ணில் பார்க்கல. அதுக்கப்புறம் ஆமாம், பார்க்கல.
பார்க்கல. அதுக்கப்புறம் நீங்க பார்க்கல. சரி, ஓகே. ஆனா அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்போ ஏ வெங்கடேஷ் சார்ட்ட என்னென்ன படங்கள் வந்து பண்ணாரு?
மகாபிரபு செல்வா.
செல்வா. ஸோ அந்த 2 படம் தான் வந்து நிறைய நிறைய நாள் ஒர்க் பண்ணதால தான்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ, நிறைய நாள்னா முத படமே 3 வருஷம்.
என்ன படம் அது?
நிறைய பெரிய லென்த்தால் போச்சுல மகாபிரபு.
மகாபிரபுல எத்தனை? மகாபிரபு ஆனால் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணாரு.
ஆமாம் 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 ஆமாம். போட்டு இழு இழுன்னு இழுத்துச்சு, எல்லாம் கிளம்பி.
ஓகே.
அந்த படம் வந்து நான் 3 வருஷம் போச்சு.
ஆ
நான் வந்து ஃபஸ்ட்டு படம் தானே, நம்ம எப்படி வெளியில் வர முடியும்?
ம்
என் முதல் படம் வெளியில் வர வரைக்கும் நான் இருக்கணும்ல. நான் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு தான் வந்தேன். லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
படம் ரிலீஸ் ஆகும்போது நான் தான் முதல் அசிஸ்டன்ட் பேர் வரும், மற்ற எல்லாம் போயிட்டாங்க. நான் அந்த படத்தில் வெங்கடேஷ் சார் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லுவார்.
ஆ
என்னுடைய முதல் குரு மாதிரி.
ஆக்ஷன் படம் ஃபுல்லாக.
ஆக்ஷன் ஆக்ஷன்.
ஆ
ஆமாம். இவர் அப்போ ஜென்டில்மேன், காதலன், வசந்தகால பறவை, சூரியன், அதெல்லாம் வேலை பார்த்துட்டு ஒரு பெரும் பெப்போட வர்றார் அவர்.
ஆமாம், எல்லாத்துலேயும் அவர் அசோசியேட்டு. ஆ
அவர் வெளியில் வரும்போது அப்படி ஒரு பெரிய பெருமயக்கத்தோடு அவர் வந்த ஒருத்தர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அவர்கிட்ட தான் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன்.
அதுக்கப்புறம் செல்வா.
நல்லா. ஆமாம், செல்வா சார் வந்து அவர் சொன்ன மாதிரி அவர் படத்தை வண்டி எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சதுன்னா அவர் உண்மையிலேயே மிக முக்கியமான இயக்குனராக இருப்பார்.
ஓகே. ஆமாம்.
அவர்கிட்ட ஒரு நரேஷன் ஒன்று இருக்கும், சூப்பராக கதை சொல்லுவார்.
இல்லை, வெங்கடேஷ் சாருடைய அந்த ஆக்ஷன் படங்கள் பார்க்கும்போதே தெரியுது.
ஆ
ஏன்னா அவர் என்றைக்கும் வந்து I think சூரியன் நினைக்கிறேன், சூரியனில் தான் அசோசியேட் டைரக்டர்னு சொல்லி வெங்கடேஷ்னு பேர் வரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நான் அப்புறம் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது எந்த அளவுக்கு அந்த எனர்ஜி இருந்திருக்கும் அப்படின்னு.
ம். சின்ன சின்ன காம்ப்ரமைஸ் ஆகிடுவார்.
ஆ
என்னென்னா அவங்க மற்றவங்களுடைய எமோஷனு, மற்றவங்களுடைய கஷ்டம், அதை நம்ம ரொம்பவும் ஓவராக எடுத்துக்கக்கூடாது. ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து அடமெண்டாக இருக்கணும்னு நான் நினப்பேன். ஒரு சங்கர் சாருடைய வெற்றினா அது அவர் நினச்சது என்ன சொன்னாரோ அது செய்கிறதுக்கான எல்லாமே வந்து அவர் செஞ்சு முடிச்சதுனால தான் சங்கராக இருக்கார்.
ஆ
வெங்கடேஷ் சாருக்கு எல்லாமே அமைஞ்சு வந்துச்சு. ஆனால் ஏதோ சம்திங் சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாமல் அவர் நினச்ச மாதிரியான படத்தை எடுத்திருந்தார்னா அவர் மாபெரும் இயக்குனராக இருப்பார். ஏன்னா அவர் கதை சொல்லும்போது அப்படி இருக்கும், ரொம்ப அற்புதமாக கதை சொல்லுவார்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவருடைய படத்தில் அவர் நடிக்கிறதெல்லாம் பார்த்தா கொடூரமாக நடிக்கிறாரு வெங்கடேஷ் ஆக்சுவலாக.
அந்த மாதிரி கேரக்டர்.
இல்லை, அவரை பார்த்தாலே எல்லாம் பயப்படுறாங்க வீட்டில், ஐயோ பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறாங்க அங்காடி தெருலாம் சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அங்காடி அங்காடி தெரு.
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரியல் வாழ்க்கையில் ரொம்ப சாஃப்ட் பர்சன் அவர்.
ஆமாம் ஆமாம். ஏ ஐயோ, அவர் டெரர் தான். டெரர்னா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போதெல்லாம் தெரிச்சு ஓடணும், அந்த மாதிரி தான் இருப்பார். பாலன்லாம் வந்து மிரண்டுருக்கான் அந்த ஜென்டில்மேன் வேலை பார்க்கும் போதெல்லாம் வந்து. ஆனால் வேலைக்காக தான், அந்த ஒர்க்குக்காக தான் அப்படி இருப்பார் ஒழிய, நல்லா சூப்பர் ஆள், ரொம்ப அற்புதமான மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன்.
நல்ல மனிதர், நல்ல மனிதர்.
ஏன்னா முதல் முதல்ல ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும்போது வந்து அவர்கிட்ட நம்ம பயங்கரமாக முதல் படம் இல்லையா இருந்தாலுமே, அதாவது நம்ம முதல் படம் கொடுத்த நம்ம யார் மூலமாகவோ டைரக்டராகவும் செய்வோம்னு சொல்லலாம். ஆனால் இவங்க தான் ஃபேரண்ட்ஸுன்னு முடிவாகிற மாதிரி இவங்க தான் நம்மளுடைய முதல் பட ப்ரொடியூசர்னால் சௌத்ரி சார் தான். எனக்கு என்றைக்குமே அது வந்து சௌத்ரி சார்னா காலத்தொட்டு வழங்கிடணும்.
ஆ
அது வந்து நிகழ்ந்துருச்சு இல்லையா, நம்மளுக்கு முதலாக ஒரு படம் கொடுத்த ஒருத்தருங்கிறப்போ அது அவர் தான் நம்மளுக்கு. அது மாதிரி ஆமாம் ஆமாம்.
உண்மையில ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அது.
அதே மாதிரி வெங்கடேஷ் சார் தான் முதல் குருன்னா குரு தான்.
பட் அவருக்கு இல்லை, அது ஆமாம், நீங்கள் அது சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது டெடிக்கேஷன்ற ஒர்க் சார்.
ஆமாம்
இன்னைக்கு வந்து அப்படி ஒருத்தர் இருப்பாங்களான்னு தெரியாது. நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட் லாஸ்ட் அசிஸ்டண்ட்டாக சேர்ந்து ஃபஸ்ட் அசிஸ்டண்ட்டாக இருக்க வரைக்கும் நான் வந்தேன் அப்படிங்கிறப்போ ஒரு டெடிக்கேஷன் இருக்குது அதில்.
ஆ
ஒரு நான் என்னுடைய முதல் படம், அந்த முதல் படம் நான் வேலை செய்கிறேன், நான் அது படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு டெடிக்கேஷன். ஆக்சுவலாக இதே மாதிரி ஒரு விஷயத்த வந்து தரணி சார் ஒரு தடவை சொல்லும்போது சொன்னார், பேரரசு சார் வந்து அதே மாதிரி எதிரும் புதிரும் படத்தில் ஒர்க் பண்ணும்போது கடைசி வரைக்கும் கூட இருந்தாருன்னு.
ம் ம்
அந்த அந்த ரொம்ப மதிப்பார் தரணி சார் வந்து.
பேரரசு சாருடைய கமர்ஷியல் படம் தானே உங்களுக்கு தெரியும்.
ஆ
அவர் பாருங்க, டும் டும் படத்துக்கு வந்து வசனம் எழுதியிருக்காரு, சிநேகிதி படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு.
ஆ
எல்லார்ட்டையுமே ஒரு கதை இருக்குங்க. அவர் வந்து ஒரு டயத்துக்கு பிறகு முடிவு பண்ணி சரி இந்த இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை, நம்ம இப்படி ஒன்று வருவோம்னு வருவாங்க. நீ பேரரசு சார்ட்ட போய் கேளுங்க, இலக்கியமாக ரொம்ப கவித்துவமான ஒரு கதை வச்சுருந்துருப்பார். அது எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் வராதனால திருப்பாச்சின்னு இறங்கிட்டார் களத்தில். ஆனால் பேசுனீங்கன்னா ரொம்ப மென்மையாக ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லுவாருங்க.
சிறப்பு.
எனக்கு சிநேகிதியிலையும் நான் பிரியதர்சனோட வேலை சாரோட வேலை பார்த்தேன், நான் வந்து டும் டும் வசனம் எழுதியிருக்குன்னு சொல்லும்போது என்னங்க இது இப்படியெல்லாம் பண்ணிட்டு அப்போ நீங்கள் திருப்பாச்சி எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதனால் நம்ம தொடங்கும்போது அவங்க ஒன்றா தொடங்கியிருப்பாங்க, இந்த காலம் வந்து மாற்றி விடும், அவ்வளோதான். இந்த
நீங்கள் அப்புறம் விக்ரமன் சார்ட்ட என்ன படம் அது பண்ணது?
உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
ஓகே. ஸோ விக்ரம் சாரோட பேட்டர்ன் வந்து உங்களுக்கு சரி, ரெண்டும் ரெண்டு கான்ட்ரவர்சி இல்லை சார். அதாவது கான்ட்ரவர்சினா ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டு. இப்போ ஏ வெங்கடேஷ் சார் வந்து ஆக்ஷனு கமர்ஷியல் அந்த மாதிரி இருக்கும்.
ம்
விக்ரமன் சார்னா ரொம்ப ஒரு மெலோ ட்ராமா, ஒரு மெலோ ட்ராமா ஃபீலு.
ஆமாம். ம்
எனக்கு தெரிஞ்சு அவர் படத்தில் வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், வில்லன் கூட கடைசியாக நல்லவனா மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அப்படி வந்துருவாங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அது எப்படி வந்து மேட்ச் ஆச்சு அது நீங்கள் ஒர்க் பண்ணும்போது?
நம்ம நினச்சவங்களோட ஒர்க் பண்ண முடியாது.
ஆ
நம்ம ஒர்க் பண்ண நினச்சதெல்லாம் பாக்யராஜ் சார்,
ஆ
வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு டயத்துக்கு பிறகு ஒர்க் பண்ணி ஆகணும். நம்மளுக்குன்னு ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம எந்த வகையிலுமே வந்து யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நம்மளை பாதுகாத்து வச்சுக்கணும். நம்ம ஒர்க் பண்ணமே ஒழிய நம்மளுடைய கனவும் நம்மளுடைய விருப்பமும் நம்மளுடைய இதுவும் வேறையாக இருக்கும். ஒர்க் பண்ணும்போது அந்த கதைக்கு என்ன நியாயமாக பேசணும், அதுக்கு என்ன மாதிரி நம்ம இருக்கணும், அதுக்கு தான் இருக்க முடியும். ஒரு சிலது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருக்கும், நம்மளுக்கே தெரியாமல் ஒரு சிலது வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு சிலதெல்லாம் நம்ம எடுத்திருப்போம். ஆனால் பியூராக நம்ம ஊர்லேருந்து வந்தப்போ ஒரு ஆளாக இருந்திருப்போம், இங்கே வந்தது பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஓ, இதெல்லாம் தான் சினிமாவா, நம்ம நினச்சதெல்லாம் சினிமா இல்லையா? பாலாஜி சக்திவேல் மாதிரி ஒருத்தரை நான் சந்திக்கும் போது அவர் சொல்கிற படங்கள்லாம் கேட்கும்போது நான் வந்து ஐயோ நம்ம ஊர்லேருந்து பார்த்து வந்த படம்லாம் வேலைக்கு ஆகாதா, ஓ இதெல்லாம் தான் சினிமாவா, இன்னும் வேற இருக்கா, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவோம். இங்கே பேச ஆரம்பிக்கிறப்போ
நீங்கள் உள்ள இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே பாலாஜி சார்லாம் பழக்கம்.
அதில் ஒரு ஒர்க் பண்ணார்ல கோடேட்டர், அவர் தான் என்னை சேர்த்து விட்ட மாதிரியும் சொல்லணும்.
ஆ
பாலன், வசந்த பாலனும் பாலாஜி சக்திவேல் சார் தான் காரணம் நான் வந்து வெங்கடேஷ் சார்கிட்ட சேர்றதுக்கு.
ஓ ஓகே. ஸோ அப்போ நீங்கள் எல்லாருமே ஒரே இடத்துல.
பாலாஜி சார் தான் கோ டைரக்டர் என்ன அந்த படத்தில், அவர்லாம் அசோசியேட் டைரக்டர்.
ம்
அதனால் நம்ம இப்போ மணி சார் கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக சேரணும்னு நினச்சேன், நடக்கலை.
பாக்யராஜ் சார்ட்ட மொத மொத சென்னைக்கு வந்தப்போ நான் சேரணும்னு ஆசைப்பட்டது பாக்யராஜ் சார் தான். எனக்கு வந்து மாபெரும் மானசீக குரு மாதிரி எனக்கு. அவருடைய படத்துலேருந்து ஒவ்வொரு சீனும் வந்து காலேஜ் படிக்கும்போது எல்லா நேரத்துலையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது அமையலை. அது எல்லாருக்கும் அப்படி தான். அவங்க நினச்ச இடத்துல வேலை பார்க்க முடியாமல் போகலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ வேலை பார்த்து நம்ம நினச்ச ஒரு படத்தை எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திட்டு போவோம், அவ்வளோதான்.
பட் அதே சமயத்தில் இப்போ நீங்கள் விக்ரம் சாரோட ஒர்க் பண்ணிட்டீங்க, சௌத்ரி சார் படம் கொடுத்துருக்காரு. அதாவது இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லும்போது தான் தெரியுது, அந்த கதை வந்து உங்கள் மனசில் வந்து ஓடிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம். அதாவது நீங்கள் தனியாக உட்கார்ந்தெல்லாம் ஸ்க்ரீன் பிளே எழுதல, ரியல் லைஃப்பில் நடந்ததே அப்படியே ஆனந்தம்ங்கிறது ஒன்று பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த அண்ணன் மேலே உள்ள மரியாதை, அண்ணன் அந்த சின்ன அண்ணன் வந்து வேலை செஞ்சது, 3 2 தம்பி தான் ஜாலியாக இருந்தது அப்படிங்கிறது, அது எல்லாமே பண்ணியிருக்கிறது. பட் அந்த கதையில் வந்து ஒரு ஒன்லைனில் சொல்லணும்னா ஆனந்தத்தில் ஒரு என்ன எதை சொல்லுவீங்க? ஒன்லைன் கதை இப்போ எப்படி கேட்டார் சௌத்ரி சார் வந்து ஒரு ஒன்லைன் கதை சொல்லுப்பா அப்படின்னாரா? என்ன மாதிரி?
எனக்கு அப்படிலாம் சொல்ல தெரியாது, முழு கதை தான் சொல்ல தெரியும்.
ஃபுல் கதை தான்.
ஆமாம் ஆமாம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கதையே வந்து இன்சிடென்ட்ஸ் தானே. ஒரு இன்சிடென்ட்ஸுடைய கோர்வையாக தான் இருக்கும். யார்கிட்டயாவது நான் வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் அந்த கதை கேட்டாங்கன்னா அந்த காலகட்டத்தில், சார் என்ன சார் ட்விஸ்ட் அண்ட் டேன்ஸே இல்லையே சார் நீங்கள் வந்து, அதனால தான் எப்பயாவது புதுசு நம்மகிட்ட இருக்குன்னா அதை பாதுகாக்கணும் நம்ம. அதை ஆல்ரெடி உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். அவங்க இத்தனாவது ரீலில் இது மாறணும், இத்தனாவது சீனில் இது வரணும், அதெல்லாம் அதில் நடக்காது. அதனால் நம்மளை மாற்றி விட ட்ரை பண்ணுவாங்க. கதை வரல சார், என்ன சார் சொல்லிட்டே போயிட்டுருங்க, கதை எங்கன்னு கேட்பாங்க. நம்ம பயப்படாமல் இருக்கணும்.
சௌத்ரி சார் என்ன சொன்னார் அந்த கதை நீங்கள் சொல்லும்போது?
அவங்களுக்கு அவர் பெரிய ஒரு ஜாயின்ட் ஃபேமிலிலேருந்து வந்தவர். அவர் வந்து கேட்டோடனே அவர் ரொம்ப பிடிச்சிச்சு.
இந்த கதையை சொன்னோன்னா இப்போ சௌத்ரி சார் ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது தம்பி அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லுவார்ல, அது எந்த இடம்? ஆனந்தம் நீங்கள் கதையை சொல்லும்போது அவருக்கு ஒரு ஃபஸ்ட்டு இது எனக்கு ரொம்ப பிடிச்சி.
பர்டிகுலராக இந்த இடம் அந்த இடம்னு கிடையாது. மிக சரியான படத்தில் எல்லாமே உயிர் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கும்.
அருமை.
அது இங்கே இருந்துச்சு, அந்த அங்கே ஒன்று கொஞ்சம் இருந்துச்சு இல்லை, நீங்கள் தொடங்குற மொதல் ஷாட்லேருந்து இருக்கும் அந்த உணர்வு தான். அந்த உணர்வு படம் மொத்தம் இருந்துச்சுன்னா அந்த சீனு இந்த சீனு கிடையாது. நீங்கள் சொன்னீங்களே ஆனந்தம் போட்டால் எந்திரிக்கவே முடியல சார்னு, அதுலேருந்து ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த ஒரு சின்ன கண்ணியை கூட பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். வெளியில் போன ஒரு சீனை தூக்கி உள்ளே வச்சா கூட மறுபடியும் ஒட்டிக்கும். தலைகளை வெட்டி போட்டால் தலைகளை போட்டால் கூட அப்படி ஒட்டி போம்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அப்படி ஒட்டிக்கும் சரியான படத்துல எல்லாம்.
ஆ.
அந்த உணர்வு இருக்கணும். அந்த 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 சோல் அந்த இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இங்கே அங்கன்னு கிடையாது. கதை தொடங்குறப்பலேருந்தே அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவார். அந்த உணர்வுக்குள்ளே போயிடுவார். முடிகிற வரைக்குமே அந்த ஃபீல்டில் இருப்பார் அவர் சார் எப்பயுமே. என்னென்னா ஒன்று முடிவு பண்ணியாச்சு, ஒன்று மாதிரி இன்னொன்று இருக்கக்கூடாது. அப்புறம் முத படம் பண்ணும்போது ஜெயிக்கும் தோக்குங்கிற கணக்கெல்லாம் நம்மளுக்கு கிடையாது. ஒரு உணர்வு இருந்துச்சு, அது படமாக பண்ணிட்டோம். அதனால் வந்து நான் வெற்றி தோல்வியை பற்றி அப்போ கவலையே படல, அந்த பயமும் இல்லை. ஒரு படத்தை செய்கிறோம், நம்ம மனசோட ஒன்று பண்ணுறோம், அதுதான் கணக்கு. ஆனால் ரெண்டாவது படத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு கணக்கு இருந்துச்சு, கான்சியஸ் இருந்துச்சு. ஏன்னா ரெண்டாவது படம் ரொம்ப பேருக்கு வந்து ஓடாது.